அன்பு நண்பர் மற்றும் உறவுகள் அனைவருக்கும் ஈசன் இயேசுவின் திருப்பேரிலே நலமுண்டாவதாக. நான் வைத்திருக்கிற தம்ப்நெயில் எனப்படும் முகப்பு தலைப்பு என்னவென்றால், வெளிப்படுத்தின சுவிசேஷத்தில் வருகிற ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் ஏழு இடி முழக்கம் அடங்கி இருக்கிறதா, உள்ளதா, இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தேவன் தாங்க வெளிப்படுத்தணும். அது நம்ம கையில் இல்லை. நாம் தேவனிடத்துல வந்து தனிப்பட்ட முறையில் தேவன் நமக்கு சில காரியத்தை வெளிப்படுத்துகிறார் அப்படின்னா அது வந்து ரகசியம் அதில் அடங்கி இருக்கிறதா இல்லையா என்பதை யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா தேவனுடைய முன்குறிக்கப்பட்ட மணவாட்டிகள். மணவாட்டிகளுக்கு விளக்க வேண்டிய அவசியம் இருக்கா? கிடையாதுங்க. வசனத்தை வந்து சுண்டி எழுப்பி விட்டாலே போதும், மணவாட்டிக்கு புரியும். அதனால் இப்போ இந்த காணொளி வந்து பார்த்தீங்கன்னா தேவனுடைய தீர்க்கதரிசி பிரன்காம் செய்தியில் உள்ளவங்களுக்கு மட்டுமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா மணவாட்டி எங்கே இருக்கிறாங்கன்றது தேவனுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்கிறப்ப இது இந்த செய்தியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் என்று சொல்லுவது முறை அல்ல. அப்போ இது இந்த மதத்தில் உள்ளவர்களுக்கு மட்டுமா? நான் முதல்ல கிறிஸ்தவ மதம்னு நான் முதல்ல என்னை நான் வந்து உணர்றதே கிடையாது. நான் என்னை எப்படி உணர்றேன் அப்படின்னா, இங்கு தோமாவின் வருகையின் மூலமாக வந்த சைவ வைணவத்திலும் இயேசுவின் கருத்துக்கள் உண்டு என்றதை நான் நம்புறதுனால நான் இந்து பொது பேரில் உள்ளவன் நினச்சால் கூட எனக்கு அதை குறித்து நான் எந்த கவலையும் என்னை குறித்து படுறதில்லை. நான் அப்படியும் உண என்னை நான் வந்து உணர்ந்து கொண்டு தான் இருக்கிறேன். ஏன்னா சைவ வைணவத்தில் ஈசன் இயேசுவின் பலி கோட்பாடு இருக்கிறது. அதனால் இந்த கிறிஸ்தவம்ன்ற மதத்துக்குள்ளே ஒளிஞ்சுக்கிட்டு இந்த ஐரோப்பிய ஆட்டம்லாம் போடுறது எனக்கு பிடிக்காது தனிப்பட்ட முறையில். இப்போ நாம் சுருக்கமாக விடயத்துக்கு வந்துடுவோம். இப்போ இந்த ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் நீங்கள் வாசிங்க. சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும். என்னங்க, தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும். அப்போ அப்படின்னா தேவன் வேற இயேசு வேறையாங்க? அப்படின்னா ஒரே தேவன் மூன்று வெவ்வேறு தன்மை என்ற சத்தியத்தை அறிந்து கொண்ட அத்தனை பேருக்குமே தெரியும். தேவன் இயேசு இரண்டு பேரும் வேறு வேறு நபர் இல்லை என்பது உங்களுக்கு தேவன் உங்களுக்கு வெளிப்பாட்டின் மூலமாக, அதாவது இருதயத்தில் உங்களுக்கு புரிந்து கொள்ளும் தன்மையை கொடுத்து அதை வந்து உங்களுக்கு விளக்கி இருக்கிறார். அதை வந்து வார்த்தைகள்னால நாம் என்னதான் ஒருத்தருக்கு சொன்னாலும் இறைவன் வந்து அந்த மனதில் புரிந்து கொள்ளும் தன்மையை கொடுக்கலன்னா வந்து புரியாது. அது ஒரு விடயம் இருக்குது. அதே தான் காரியம். இப்போ இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம். சரிங்களா? இப்போ இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம். இயேசு தானே போகலையாங்க யோவான்கிட்ட வெளிப்படுத்துறதுக்கு.
தம்முடைய தூதனை அனுப்பி யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம்னு இந்த வசனம் சொல்லுதுங்க, நான் சொல்லலை. அப்போ இயேசு யோவானுக்கு வெளிப்படுத்தவில்லை என்று அப்படியே நேரடியாக அர்த்தம் எடுத்துக்கிட்டா அப்படி தானே இங்கே இது அர்த்தம் வருது. சரி, இப்போ நாம் என்னன்னு காரியத்தை பார்க்க போகிறோம். அப்போ இயேசு வந்து யோவானுக்கு வெளிப்படுத்தவே இல்லையா? இயேசு இந்த இதில் வந்து யோவான்கிட்ட பேசவே கிடையாதா? வரப்போகிற சம்பவங்களை குறித்து பேசவே கிடையாதா என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். சரிங்களா, பார்ப்போம். அப்போ வெளிப்படுத்தின சுவிசேஷம் ஒன்று ஒன்றில் என்ன போட்டிருக்கு? தம்முடைய தூதனை அனுப்பி தான் யோவானுக்கு வெளிப்படுத்தினார் என்று சொல்லிவிட்டு, இங்கே அதே அதிகாரத்தில் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில், நான் அவரை கண்டபோது செத்தவனைப் போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன். அப்பொழுது அவர் தம்முடைய வலது கரத்தை என்மேல் வைத்து என்னை நோக்கி, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிர் உள்ளவருமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார் பாருங்க. மேலும் முழுசாக வசனங்களை வாசிச்சிருவோம், பிறகு நாம் தியானித்து பார்ப்போம். மரித்தேன் ஒன்று பதினெட்டு வாசிக்கிறோம். ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமேன். நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோள்களை உடையவராயிருக்கிறேன். நீ கண்டவைகளையும் இருக்கிறவைகளும் இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பவைகளும் எழுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடுத்து இரண்டாம் அதிகாரம் மூணாம் அதிகாரம் நாலாம் அதிகாரத்துலையும் யார் பேசுவார் அப்படின்னா, இங்கே பேசிகிட்டு இருக்க இதே நபர் தாங்க பேசுவார். அப்போ யோவானுக்கு வரப்போகிற சம்பவங்களை வெளிப்படுத்தினது யாருங்க? தம்முடைய தூதனாகிய தம்முடைய தூதனை அனுப்பி யோவானுக்கு வெளிப்படுத்தின அப்படின்னு வெளிப்படுத்தின ஒன்று ஒன்று சொன்ன வசனம். ஆனால் இங்கே முரண்பாடாய் இருக்க வாய்ப்பு இருக்கிறதா? அங்கே தெளிவாக இயேசு தம்முடைய தூதனை அனுப்பி தான் யோவானுக்கு வெளிப்படுத்தினார் என்று சொல்லிவிட்டு, இங்கு வந்து பார்த்தா கிறிஸ்துவே வந்து காட்சியில் வருகிறார் என்பதை இந்த வசனங்கள் மூலமாக நாம் எளிதாக புரிஞ்சுக்குது. அப்போ தேவன் இயேசுவுக்கு ஒப்புவித்ததும் அப்படின்னா தேவன் வேறு நபரா இயேசு வேறு நபரா அப்படின்னா நமக்கு நிச்சயம் தெரியும். தேவனும் இயேசுவும் வெவ்வேறு தேவத்துவத்தில் இருந்தாலும் ஒரே நபர். பிதாவும் இயேசுவும் வேற வேற நபர் அல்ல. அவர் வானத்தில் இருந்த அதே நேரத்தில் பூமியிலையும் மனிதனாக இருந்தார் என்று நம்மால் நம்ப முடியுது இல்லைங்களா? அதே போல தம்முடைய தூதனை அனுப்பி யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் என்று தெளிவாக எழுதிவிட்டு, ஆனால் காட்சியில் அவரே வருகிறார் என்றால் அனுப்பிய தூதனும் இயேசுவும் வேறு வேறு செயல்பாட்டில் செயல்பட்டாலும் ஒரே நபரா அப்படிங்கிறது தான் இங்கே வந்து கேள்வி. இதுக்கு யாருங்க வெளிப்பாடு தர முடியும்? ஆண்டவர் தான் தர முடியும். வசனமாச்சு ஆண்டவராச்சு நீங்களாச்சு, எனக்கு தெரியாது. நான் ச ஒன்று ஒரு கேள்வியை மட்டும் எழுப்புகிறேன். வெளிப்படுத்தின ஒன்று ஒன்றில் போட்ட காரியம் இங்கு காட்சி மாற வேண்டிய அவசியம் என்ன? அப்படி என்றால் தே தேவன் வந்து தெளிவாக சொல்லியிருக்கலாம், இயேசு யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம்னு போ சொல்லியிருக்கலாம். ஆனால் அங்கே என்ன சொல்கிறார்? தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி யோவானுக்கு வெளிப்படுத்தினார் என்று பதிவு செய்து விட்டு முரண்பாடாக இருக்க வாய்ப்பு இருக்கிறதா? நீங்களே சிந்தித்து தேவனிடத்தில் ஜெபித்து வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.